துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் நடந்தது இல்லையா? அப்போ அந்த விழாவில் எக்ஸ் வலைத்தளத்துல நம்ம வைரமுத்து அவர்கள் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இயக்கத்தின் கட்டமைப்பும் இற்றுவிடாத கொள்கையும் தாத்தாவின் வரலாறும் தந்தையின் உழைப்பும் இளமையும் புன்னகையும் மூன்று பலங்கள் அப்படின்னு சொல்றார். முதல்ல ஆறு விஷயம் சொல்லிட்டு மூணு பலங்கள்னா என்ன என்ன தெரியலையோ, கணக்குலயும் அவர் வீக்குன்னு தெரியுது இல்லையா? சரி, எட்டு கோடி தமிழர்களில் இந்த மூன்றும் வாய்த்த ஒரே இளைஞர் நீங்கள் தான் அப்படின்னு கூசாம சொல்றார். மூன்றையும் நேர்மையில் தீட்டி கூர்மை செய்தால் எட்டாத உயரம் எட்டலாம் நீங்கள் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினுக்கு சொல்றார். இயக்கத்தின் கட்டமைப்பு எடுத்துக்கலாம். நானே அதை ஸ்லாகிச்சு பேசியிருக்கேன் தான். ஓகே, அதுக்கு போஸ்ட் கூட போட்டிருக்கேன், வீடியோவும் போட்டிருக்கேன். ஃபைன். இற்றுவிடாத கொள்கை கேவலமான கொள்கைன்னு சொல்லுங்க. இற்றுவிடாத கொள்கைன்னா என்ன அர்த்தம்? சமூக நீதி காக்குற லட்சணத்தை தான் நம்ம பாக்குறோம்ல, அதை பத்தி பேசலாமா? யார் அந்த சாரு அப்படிங்கிறது அந்த விடுகதை இன்னைக்கும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. சென்னை, விழுப்புரம், கோவை, திருப்பத்தூர், தூத்துக்குடி, தர்மபுரி நீண்டுட்டே தான் இருக்கு. அதுக்கும் ஒன்னும் ஒரு எண்டே இல்லை, எண்டு கார்டே போட மாட்டாங்க போல் இருக்கு. இதுல இந்த லட்சணத்துல பெண்களை இவ்வளவு கேவலமா நடத்திட்டு சமூக நீதின்னு சொல்ல போறாங்களா? தாத்தாவின் வரலாறு, நம்ம ஒவ்வொருவருடைய தாத்தாவுக்கும் தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உவே சாம் சாமிநாத ஐயர்ல இருந்து, வஉசி ஐயால இருந்து, சுப்பிரமணிய பாரதியில இருந்து எத்தனையோ பாட்டன்கள் நம்ம பார்த்துட்டோம். எவ்வளவோ பெரிய பெரிய என்ன சொல்றது ஜாம்பவான்களை எல்லாம் அவங்களெல்லாம் விட இவங்க தாத்தாக்கு ஒரு வரலாறு இருக்காமா? பர்சனலாவும் நம்மள எல்லாருடைய தாத்தாவும் உண்மையிலேயே ஸ்லாகிக்க தகுந்தவர்கள் தான். இவங்களுடைய வரலாறு, இவங்க தாத்தாவோட வரலாறு இவங்களுக்கு தெரியாம இருக்கலாம்னு நமக்கு தெரியும்ல. நான் கூசும் சார், காதே கேட்க முடியாது, காது கொடுத்து கேட்க முடியாது, அப்படி ஒரு வரலாறு. தந்தையின் உழைப்பு எது? இந்த ஹெட் கியர்லாம் போட்டுட்டு சூப்பரா ஒரு சைக்கிள் பயணம் வருவாரே அதுவா? அல்லது ஸ்ருதி ஹாசனோட உட்கார்ந்து என்னென்ன நாட்டு நலன் பத்தி எல்லாம் விசாரிக்கிறாரே அதுவா? வீதி உலாதான் சொல்லணும். என்ன பெரிய உழைப்பு, என்ன பெரிய சக்கரவர்த்தி அவரு, இப்படி எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. உம் இளமையும் புன்னகையும் என் நடிகைகளே கூசுவாங்க சொல்றதுக்கு, அந்த அளவுக்கு கூச்சப்படுற அளவுக்கு நீங்க பாராட்டிட்டீங்க சார். எங்க தமிழ் இளைஞர்களுடைய இந்த இளமை துள்ளலையும் வசீகர புன்னகையையும் அத்தனை பேரும் இழந்து நிக்கிறாங்க போதை கூட்டத்தினால. அவன் அழிச்சிட்டான் அப்படிங்கிறது உங்களுக்கு உறுத்தவே இல்லையா சார்? எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல வேற. நன்றி.